அண்ணாமலை வந்து ஒரு என்ன சொல்கிறது, விளம்பர பிரியர். நேற்றுக்கே வந்து எடப்பாடிக்கு அங்கே அப்பாயின்மெண்ட் கொடுத்து கூப்பிட்ருக்காங்க. இவர் போய் அங்கே அண்ணாமலை அப்பாயின்மெண்ட்டுக்கு நிற்பார். எனக்கு தெரிந்த வரைக்கும் பாஜக அதிமுக கூட்டணி வந்தால் அண்ணாமலை இந்த பதவியிலிருந்து எடுக்கப்படுவார். அதுதான் ஃபஸ்ட்டு அவங்க கண்டிஷனாக இருக்கும். ஏனென்றால் அடிப்படையான அதிமுக உறுப்பினர்கள் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களையும் அதிமுக வழி பற்றியும் மிக தவறாக பேசியதை அதிமுகவில் உள்ள மானமுள்ள எந்த தொண்டனும் மறக்க மாட்டான். ஒரு எடப்பாடி மட்டும் ஓட்டு போட்டால் ஜெயிக்காது, அந்த எடப்பாடிக்கு கீழே இருக்கிற அத்தனை பேரும் ஓட்டு போடணும். அதனால் அதை என்னை எடுத்துடாதீங்கன்னு கெஞ்சலாம், இல்லை நானே ராஜினாமா பண்ணிடுறேன், ஐபிஎஸ்சில் ராஜினாமா பண்ண மாதிரி அவங்களே எடுக்கிறதா இருந்தாங்க, அதுக்கு நானே ராஜினாமா பண்ணுறேன்னார் இல்லையா, அது மாதிரி பண்ண. அண்ணாமலை என்றாலே அரசியலில் பொய் அப்படின்னு அர்த்தம். வாயை திறந்தால் பொய். இப்போ என்ன செருப்பு போட்டுக்காது, எப்போ இருக்கார் டெல்லிக்கு சொல்லுங்கள் கேட்டானே, செருப்பு தானே போட்டுக்க மாட்டேன், ஷூ போட்டுக்கிறேன் அப்படிம்பார். தவிர வந்து அவர் பேச்செல்லாம் அவருக்கு அரசியலில் ஒன்றுமே தெரியாது. அரசியல் பூஜ்ஜியம் என்றால் தமிழக அரசியலில் வந்து அண்ணாமலை தான். இவர் வந்து விஜய்க்கு போய் அட்வைஸ் பண்ணுறாரு. தரம் தாழ்ந்த வார்த்தைகளும் விமர்சனங்களும் பேசுபவர் தான் அண்ணாமலை. இடுப்பை கிள்ற நடிகன்னு பேசுகிறாரு. யாராவது இடுப்பு கிள்னா அதை ரகசியமாக வீடியோ எடுத்து பொழப்பு நடத்துறது தானே அண்ணாமலை. அதானே பண்ணிகிட்ருக்காங்க. அவர் அப்படி பண்ணிட்டார், இவர் இப்படி பண்ணிட்டார், அவரை நீக்கு இவரை நீக்குன்னு ரகசிய வீடியோ எடுக்கிறது. அதெல்லாம் விஜய் வந்து ஒரு அரசியலுக்கு வராரு, ஜெயிக்கிறாரு தோக்கிறாருங்கிறது அது விஜயோடைய உழைப்பை பொறுத்தது, மக்கள் ஏற்றுக்கொள்கிறாங்களா இல்லையாங்கிறத பொறுத்தது. இந்த சூழ்நிலையில் 2026 தமிழக அரசின் தேர்தலில் மீண்டும் திமுக தான் வெற்றி பெறும், முதலமைச்சர் ஸ்டாலினாகத்தான் இருப்பார். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. மேத்தமெட்டிக்ஸ், தேர்தல் என்பது மேத்தமெட்டிக்ஸ். அந்த கணக்கு சரியாக இருக்கும் வரை திமுக தான் மிகப்பெரிய வெற்றியை அடையும்.
இவர் வந்து எடப்பாடி வந்து சொல்லியிருக்காரு, அண்ணாமலை இருக்கிறதுனால வந்து எங்களால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வருது. எப்படி பார்க்குறீங்க?
அண்ணாமலை
பிஜேபியில் அவர் தலைவராக இருக்கக்கூடாது, அவர் இருக்கிறதுனால எங்களால் எதுவும் செய்ய முடியாது.
அதுதான், அண்ணாமலை இருக்கக்கூடாதுங்கிறது அவங்க முதல் கண்டிஷன். அதுக்கு அவங்களும் டெல்லியும் ரெடியாக இருப்பாங்க. அண்ணாமலையா இல்லை கிட்டத்தட்ட 50 லட்சம் ஓட்டான்னு பார்க்கும்போது அண்ணாமலை ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அண்ணாமலை ஒரு கவுன்சிலராக கூட நின்று ஜெயிக்க முடியாதவர். அவர் அண்ணாமலையை போன்ற ஒரு பச்சோந்தியை பார்க்கவே முடியாது. அண்ணாமலை முதல் தடவை எம்எல்ஏ சீட்டுக்கு நின்ன போது மோடி படத்தை போட்டால் ஓட்டு கிடைக்காதுன்ட்டு மோடி படத்தை போடாமே ஓட்டு கேட்டவர் அவர். ஏன் அண்ணாமலை வந்து அவ்வளோ நேர்மையானவர்னா எதுக்கு அவங்க உறவுக்காரங்க செங்கல் சூளையில் ரெய்டு வந்தது?
இன்கம் டேக்ஸ் ரைடு சும்மா இங்கே இருக்கிறவங்கள பயமுறுத்தி நான் இன்கம் டேக்ஸ் பண்ணிவிடுவேன், இடி ரைடு பண்ணிவிடுவேன், யாரை வேணால் பண்ணலாம். ஆனால் அது நிரூபிக்கப்படும் வரை அவர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்களே தவிர அவர்கள் குற்றவாளிகள் அல்ல. தவிர வந்து திமுக அரசு இன்றைக்கி எவ்வளவோ நல்ல விஷயங்கள், அந்த குழந்தைகளுக்கான காலை உணவாக இருக்கட்டும், மதிய உணவாக இருக்கட்டும், மகளிருக்கு கொடுக்குற 1000 ரூபாக இருக்கட்டும், இலவச பஸ்ஸாக இருக்கட்டும், ஒரு குடும்பத்துக்கு சுமார் 4000 ரூபாய் வரைக்கும் உதவி செய்கிறாங்க. இன்றைக்கி திமுக செய்யக்கூடிய அந்த உரிமை தொகை தான் இன்றைக்கி டெல்லியில் அறிமுகப்படுத்துகிறாங்க 2500 ரூபாயை. தமிழ்நாட்டில் மற்ற கட்சிகள் நான் வந்தால் செய்வேன் அப்படின்னு வேணால் சொல்லலாம், ஆனால் திமுக செய்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் நான் கேட்டேன். சமுதாயத்தில் ஒரு பட்டன் ஃபோன் கூட இல்லாமல் மிகவும் நலிந்த தினசரி சாப்பாட்டுக்கே கஷ்டப்படக்கூடிய ஒரு 10 லட்சம் பிராமணர்கள் இருக்காங்க. அவர்களுக்காக அந்த அந்தணர் நலவாரியம்னு ஒன்று ஆரம்பிங்க அப்படின்னு நான் முதலமைச்சரை கேட்டிருக்கேன். அதை ஆரம்பித்து கொடுத்தால் நான் திமுகவுக்கு அனைத்து இடத்துலையும் போய் பிரச்சாரம் பண்ணி சுமார் என்னால் 3லேருந்து 5 லட்சம் ஓட்டுகள் வாங்கி தர முடியும். ஏனென்றால் நமக்கு யார் நல்லது செய்கிறாங்களோ அவர்களுக்கு பதிலுக்கு நாம் நல்லது செய்யணும். அப்படிப்பட்ட நல்லவைகளைத்தான் இன்றைக்கு முதல்வர் ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கிறார். அது தவிர வந்து எல்லா விஷயத்தையும் அரசியலாக்குறதுங்கிறது சரியான முறையே இல்லை. அவ்வளோதான் நான் சொல்ல ஆசைப்படுறேன். ஒரு பிரச்சனை, காவேரி பிரச்சனைன்னா வரமாட்டாங்க. அந்த காவேரி பிரச்சனையில் திமுக ஜெயிச்சிடக்கூடாது. அப்படியா? அந்த நம்மளுடைய நமக்கு வந்து 39 எம்பி சீட் இருக்குது, அதை குறைக்கக்கூடாதுன்னாங்க. நான் முதலமைச்சர்கிட்டையும் நான் சொன்னேன், எல்லார்கிட்டையும் நான் சொல்கிறேன், குறைக்கக்கூடாதுங்கிறத நாம் கேட்கக்கூடாது. நீ பீகாரில் எத்தனை பர்சன்டேஜ் ஏற்றுறியோ அத்தனை பர்சன்டேஜ் இந்த பக்கமும் நீ ஏற்றி ஆகணும். ஷேர் அந்த பர்சன்டேஜ் சிஸ்டத்தில் தான் வரணும். அன்றைக்கி சொன்னாங்க, நீங்கள் எல்லாரும் குடும்ப கட்டுப்பாடு பண்ணணும்னு. அப்போ தென் மாநிலத்தில் இருக்கிறவங்க எல்லோரும் பண்ணாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லிட்டாங்கன்ட்டு அப்படியே குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கிட்டோம். அரிசி கொடுத்தாங்க, பருப்பு கொடுத்தாங்க, பணம் கொடுத்தாங்க, எல்லாம் வாங்க அதை ஆனால் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கிட்டோம். ஆனால் நார்த்தில் அவங்க முட்டையிட்டு குஞ்சு பொரித்து அப்படியே நிறையா போயிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு நிறைய எம்பி சீட்டு கொடுக்க முடியுமா? அது கொடுக்க முடியாது. எல்லா மாநிலங்களுக்கும் உண்டான ரெப்ரசன்டேஷன் இருக்கணும். இப்போ 6 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி சீட்டாக மாற்றுங்க. சவுத்தில் 5 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி சீட்டுன்னு கொண்டாங்க. நீ வந்து பீகார்லேயோ உத்தரப்பிரதேசத்துலேயோ 80 சீட்டை நீ 120 சீட்டாக ஆக்கும் பொழுது தமிழ்நாட்டில் இந்த 39 சீட்டு 69 சீட்டாகவோ 70 சீட்டாகவோ ஆக்கப்பட வேண்டும். அதுதான் உண்மையான வளர்ச்சி. ஒருத்தர் ஒரு குழந்தை பிறகுது, மண்டை மாத்திரம் இவ்வளோ பெருசு இருக்குன்னா ஐயோ என்ன குழந்தை இப்படி பிறந்துருச்சே, இல்லை ஒரு கை மட்டும் இவ்வளோ ஒசரமாக இருக்குது, ஒரு காது மட்டும் அப்படி இருக்குன்னா அதுதான் அவங்க சொல்கிறது. தமிழ்நாட்டுக்கு குறைக்க மாட்டோம், பாக்கி ஊரில் பெருசு பண்ணிப்போங்கிறத சொல்லலை.
அவங்க எல்லாத்தையும் தீர்மானித்து தானே அத்தனை 880 சீட்டுக்கு மேலே இருக்கிற புதிய பாராளுமன்றம் கட்டினாங்க. அப்போ தமிழ்நாட்டுக்கும் சேர்த்து தான் வைக்கணும். தமிழ்நாட்டில் செங்கோலை மட்டும் அங்கே வச்சா போருமா? மக்களுடைய ரெப்ரசன்டேஷன் என்ன, அது வேணும்ல. அதுக்காக சொல்கிறேன். இருமொழி கொள்கைங்கிறாங்க, மும்மொழி கொள்கைங்கிறாங்க. எத்தனை இந்த கேந்திரிய வித்யால தமிழ் கற்றுக் கொடுக்குறாங்க? தமிழ் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். தமிழ் ப்ரைவேட் ஸ்கூலில் பண்ணுறாங்களே, ப்ரைவேட் ஸ்கூலில் பண்ணுறாங்களேன்னு கேட்குறாங்க. ப்ரைவேட் ஸ்கூல் கூட மத்திய அரசனுடைய சட்டப்படி நடக்குது, அதுபடி நடத்துகிறாங்க. ஏன் அண்ணாமலைக்கு ஸ்கூலுக்காக நாளைக்கு வாய்ப்பு கிடைச்சா ஸ்கூல் வாங்கிடுவார். அன்றைக்கி அவர் வேறு கதை சொல்ல, இது என் ஸ்கூல் கிடையாது, என் மச்சானுடைய மச்சினியுடைய அப்படின்னு எதையாவது சொல்லிக்கின்னு இருப்பார். அதாவது எனக்கு தெரிஞ்சு ஒரு அரசியல் புழுக்க ஒன்றுமே தெரியாத ஒரு ஆள்னா அது அண்ணாமலை. அண்ணாமலை வந்து அரசியலுக்கு எந்த விதத்துலையும் இருக்கக்கூடாதவராகத்தான் நான் பார்க்கிறேன். தமிழ்நாடு பாஜக என்பது ஒரு சர்வைவ் ஆகணும்னா அண்ணாமலைங்கிறது இருந்தால் நடக்காது, அது வாய்ப்பே கிடையாது. அதே சமயம் அதிமுக பாஜக கூட்டணி என்பது அண்ணாமலை இல்லாமல் தான் இருக்கும். அப்படி தான் டெல்லியில் முடிவெடுப்பாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
கடைசியாக சிம்பிளாக சார், இப்போ வந்து அண்ணாமலை சாரால தான் வந்து தமிழகத்தில் வந்து பிஜேபி வளர்ந்துருக்குன்னு அவங்க ஆதரவாளர் சொல்கிறதா தகவல் வருது. அது எப்படி பார்க்குறீங்க?
அண்ணாமலைங்கிறது என்ன, ஊதின பலூன், ஒரு ஊசி வச்சு அப்படின்னா பிஷ் அப்படின்னு ஆகிடும், அவ்வளோதான். அண்ணாமலையானால் சீட் நான் சொன்னேன்ல, 40 சீட்டு தோக்குன்னு சொன்னேன்னா இல்லையா? தமிழ்நாட்டில் இதில் பாண்டிச்சேரியில் 40 சீட்டும் பாஜக தோக்குன்னு இல்லை, தோத்துதா இல்லையா? அவ்வளோதான். நான் சொன்னது ஒன்றும் தப்பு இல்லை. எனக்கு யார் மேலேயும் பர்சனல் விரோதம் கிடையாது. நான் ஒரு ஸ்பெக்டேட்டர், வேடிக்கை பார்க்குறேன், இங்கேருந்து பார்க்குறேன், அதில் என்ன நடக்குதோ அதை நான் சொல்கிறேன். அண்ணாமலை பூஜ்ஜியம், வாய் தான் இங்கேருந்து இது வரைக்கும். அது என்ன வேணாம், ஏர்போர்ட்டில் பேட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு அதையே 10 நிமிஷம் ஏர்போர்ட்டில் பேட்டியாக கொடுப்பார். நீங்கள் பாருங்களேன், எது வேணாம் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவார். நீ என்ன தம்பி படிச்சிருக்க, நீ என்ன படிச்சிருக்க, நீ படித்ததுக்கே ஒழுங்காக இல்லை, அடுத்தவன் நீ என்ன படிச்சிருக்கன்னு கேள்வி உனக்கு. இது வந்து இன்றைக்கு திமுகவினுடைய சாதனைகளை சொல்கிற மாதிரி ஒன்றுமே இல்லை. ஒரு ப்ரெட்டும் ஒரு பன்னும் ஜாமும் சேர்த்து வாங்கினா அது ஜிஎஸ்டி வரும்னா அவன் தனியாக ஜாமான் வாங்கிக்கிறான், தனியாக இது வாங்கிக்கிறான், அவ்வளோதான்.
ஓகே.
சார், திமுக இணைவீங்களா சார்?
இல்லை, நான் இனிமேல் எந்த கட்சியிலையும் சேர மாட்டேன் சார்.
திமுக பிரச்சாரம் பண்றது.
எனக்கு அரசியல் போரும். இப்போ நான் நண்பர்களாக இருக்கிறதா விருப்பப்படுகிறேன்.
ஆதரவு இருக்கு.
ஆதரவை நான் கண்டிப்பாக அன்றைக்கி என்னுடைய நாடகத்துக்கு வந்து மாண்புமிகு முதலமைச்சர் ஒரு நண்பராக பேசினார். அதற்கு நன்றி கடனாக 2026 தேர்தலில் அவர் என்ன சொன்னாலும் அங்கே போய் நான் பிரச்சாரம் செய்வேன். அதே போல் 2010லேயே தீர்மானிச்சிட்டேன், இனிமேல் நான் எந்த தேர்தலையும் நிற்கவும் மாட்டேன்னு சொல்லி. யாரோ சில பேர் இந்த மாதிரி சில லூசுங்கெல்லாம் சொல்லிகிட்ருக்கு, அடுத்தது மயிலாப்பூர் எம்எல்ஏ சீட்டு கேட்பார். நான் கேட்க மாட்டேன். நான் ஏன் கேட்கணும்? என்னை விட எத்தனையோ பேர் இருக்காங்க நல்லவங்க, கொடுக்குறோம். ஒரு இதுவே திமுக என்பது வேறு, திராவிட கழகம் என்பது வேறு. அதை நான் புரிஞ்சு வச்சிட்ருக்கேன். அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதை புரியாதவங்க தான் கசாமுசான்னு பேசிகிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். ஓகே.